வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். நிர்வாகத்தை நெறிப்படுத்தும் வகையில் புதுதில்லியில் அமைக்கப்பட்டுள்ள கடமை பவனை திறந்து வைத்தார் பிரதமர் narendramodi. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இன்றும் கடும் அமளி. முடங்கியது நாடாளுமன்றம். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க அனுமதி அளிக்க வலியுறுத்தல். மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷுக்கு காங்கிரஸ் கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தல். ஆபாச வீடியோக்களை பதிவிட்ட ஓடிடி தளங்கள் முடக்கம். மக்களவையில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். உத்தராகண்ட் காட்டாற்று வெள்ள பாதிப்பு குறித்து பிரதமர் நரேந்திர மோடியிடம் எம்பிக்கள் விளக்கம். வெள்ளத்தில் சிக்கிய நூற்று ஐம்பது பேர் மீட்பு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து ஆட்சேபனைக்குரிய கருத்தை வெளியிட்ட விவகாரம். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு ஜாமீன் வழங்கியது ஜார்க்கண்ட் நீதிமன்றம். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதற்கு திருப்பூரில் காவல் ஆய்வாளர் கொலை செய்யப்பட்ட சம்பவமே உதாரணம். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. ஆணவ படுகொலையை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசிக்கப்படும். மாநில சட்டத்துறை அமைச்சர் துரைமுருகன் உறுதி.
ஊழல் குற்றச்சாட்டில் இலங்கை முன்னாள் அமைச்சர் சஷீந்திர ராஜபக்சே கைது. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரை காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு. விரிவான செய்திகள். புதுதில்லியில் அமைக்கப்பட்டுள்ள கர்த்தவ்ய பவன் எனப்படும் கடமை பவனை பிரதமர் narendramodi இன்று துவக்கி வைத்தார். நிர்வாகத்தை நெறிப்படுத்தும் வகையில் செயல்படுத்தப்படும் சென்ட்ரல் விஸ்டா திட்டத்தில் முதலாவதாக இந்த பவன் திறக்கப்பட்டுள்ளது. திறப்பு விழாவில் மத்திய வீட்டு வசதித்துறை அமைச்சர் மனோகர் லால் கட்டார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அந்த கட்டிடத்தில் இடம்பெற்றுள்ள அம்சங்களை பிரதமர் narendramodi பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஒன்றரை லட்சம் மீட்டர் பரப்பளவில் நவீன வசதிகளுடன் ஏழு அடுக்குகளை கொண்ட கட்டிடமாக இது உள்ளது. மக்கள் சார்ந்த செயல்திறன் மிக்க நவீன நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்ற பிரதமரின் தொலைநோக்கிற்கு ஏற்ப இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இன்றும் எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளும் அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் இன்று காலை பதினோரு மணிக்கு கூடின. அவை கூடியதும் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி தொடர்பாக விவாதிக்க கோரி மக்களவையில் எதிர்க்கட்சியினர் அமளியில் ஈடுபட்டனர். எனினும் அமளி தொடர்ந்ததால் முதலில் பிற்பகல் இரண்டு மணி வரையும் பின்னர் நாள் முழுமைக்கும் மக்களவை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையிலும் இதே விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக அளிக்கப்பட்ட நோட்டீசுகளை மாநிலங்களவை துணைத் தலைவர் நிராகரித்தார். நிலைமையை சமாளிக்க அவைத் தலைவர் மேற்கொண்ட முயற்சிக்கு பலன் கிடைக்காததால் அவை அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டு பின்னர் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க உடனடியாக அனுமதி அளிக்க வேண்டும் என வலியுறுத்தி மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷுக்கு காங்கிரஸ் கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் மேற்கொள்வதால் ஏராளமான வாக்காளர்கள், குறிப்பாக நலிவடைந்த பிரிவைச் சேர்ந்த மக்கள் பெருமளவில் பாதிக்கப்படுவார்கள் என்பதை கருத்தில் கொண்டு நாடாளுமன்றத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக விவாதிக்க அனுமதி வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஆபாச வீடியோக்களை பதிவிட்ட நாற்பத்தி மூன்று ஓடிடி தளங்கள் முடக்கப்பட்டிருப்பதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இது தொடர்பாக மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில் இதனை தெரிவித்துள்ளார். தகவல் தொழில்நுட்ப விதிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றின் படி ஓடிடி தளங்களில் பதிவிடப்படும் சமூகத்திற்கு தீங்கு விளைவிக்கும் பதிவுகள் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் விதிகளின் அடிப்படையில் சட்டத்தால் தடை செய்யப்பட்ட பதிவுகளை வெளியிட வேண்டாம் என்றும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார்.
மகளிர் செயற்கை நுண்ணறிவு கல்வியறிவு திட்டத்தின் கீழ் கடந்த நான்கு மாதங்களில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு பெண்கள் பயிற்சி பெற்றிருப்பதாக மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் சாவித்ரி தாக்கூர் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக அவர் அளித்துள்ள பதிலில் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். மகளிர் தேசிய ஆணையத்தின் சார்பில் செயற்கை நுண்ணறிவு மூலம் யசோதா கல்வியறிவு திட்டம் கடந்த மே மாதம் முதல் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், இந்த திட்டத்தின் கீழ் கிராமம் மற்றும் நகர்ப்புற பகுதிகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்து ஐநூறு பெண்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சைபர் குற்றம், டிஜிட்டல் தனி உரிமை, பாதுகாப்பான இணைய வழி பயிற்சி உள்ளிட்டவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சாவித்ரி தாக்கூர் கூறியுள்ளார். வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி வழங்கும் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ விகிதத்தில் மாற்றம் ஏதும் செய்யப்படவில்லை. மூன்று நாள் நிதிக் கொள்கை குழுவின் கூட்டத்திற்கு பிறகு ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா ரெப்போ விகிதம் குறித்த ரிசர்வ் வங்கியின் முடிவுகளை அறிவித்தார். ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழு ரெப்போ விகிதங்களை மாற்றாமல் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாகவே தொடர்வதாக அறிவித்துள்ளது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்தவும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பராமரிக்கவும் இந்த முடிவு அவசியம் என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார்.
The Monetary Policy Committee, M P C, met on the fourth, fifth and sixth of August to deliberate and decide on the policy repo rate. After a detailed assessment of the evolving macroeconomic and financial developments and the outlook, the M P C voted unanimously to keep the policy repo rate under the Liquidity Adjustment Facility, L A F, unchanged at five point five percent.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து ஆட்சேபனைக்குரிய கருத்தை வெளியிட்டது தொடர்பான வழக்கில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு ஜார்க்கண்ட் நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜார்க்கண்டில் நடைபெற்ற காங்கிரஸ் கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து அவதூறு கருத்தை ராகுல் காந்தி வெளியிட்டதாக அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. இவ்வழக்கில் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றம் ராகுல் காந்திக்கு ஜாமீனில் வெளிவர முடியாத வாரண்ட் பிறப்பித்திருந்தது. இதனை எதிர்த்து ராகுல் காந்தி தாக்கல் செய்த மனுவை விசாரித்த ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் ஆகஸ்ட் ஆறாம் தேதி வரை அவருக்கு ஜாமீன் வழங்கியிருந்தது. இதன்படி ஜார்க்கண்டின் சாய்பசா மாவட்டத்தில் உள்ள எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் ராகுல் காந்தி இன்று ஆஜரானார். இருதரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி ராகுல் காந்திக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே. செய்திகள் தொடர்கின்றன. உத்தராகண்டில் காட்டாற்று வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து அம்மாநில எம்பிக்கள் பிரதமர் narendramodi யை இன்று சந்தித்து விளக்கம் அளித்தனர். உத்தராகண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் நேற்று திடீரென மேக வெடிப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் ஏராளமானோர் சிக்கிக் கொண்டனர். அவர்களை மீட்கக்கூடிய பணியில் ராணுவம், மத்திய மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதிகளை உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி நேரில் பார்வையிட்டார். அப்போது காணாமல் போனவர்களை தேடும் பணி உள்ளிட்ட நிவாரணப் பணிகளின் நிலை குறித்தும் அவர் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கியவர்களிடமிருந்து நூற்று ஐம்பது பேர் இதுவரை மீட்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். காட்டாற்று வெள்ளத்தால் துண்டிக்கப்பட்டுள்ள சாலைகள், பாதிக்கப்பட்டுள்ள மேம்பாலங்கள் ஆகியவற்றை சீரமைக்கும் பணிகள் மறுபுறம் மேற்கொள்ளப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மீட்புப் பணியில் ஈடுபட்டிருந்த ஒரு அதிகாரி உள்ளிட்ட ஒன்பது ராணுவ வீரர்கள் காட்டாற்று வெள்ளத்தில் மாயமாகி இருப்பதாகவும் அவர்களை மீட்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். மீட்புப் பணிகளை துரிதப்படுத்த ஏதுவாக மூன்று ஹெலிகாப்டர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் அருகே விசாரணை நடத்தச் சென்ற காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உடுமலைப்பேட்டை தாலுகா மூங்கில் தொழுவு கிராமத்தில் மடத்துக்குளம் எம்எல்ஏ மகேந்திரனுக்கு சொந்தமான தோட்டத்தில் மூர்த்தி மற்றும் அவரது மகன் தங்கபாண்டியன் ஆகியோர் தங்கி பணிபுரிந்து வருகின்றனர். இருவருக்கும் நேற்று இரவு ஏற்பட்ட தகராறு தொடர்பாக உதவி ஆய்வாளர் சண்முகவேலு விசாரணை நடத்தச் சென்றுள்ளார். அப்போது அவரை தங்கபாண்டியன் அரிவாளால் வெட்டியுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே உதவி ஆய்வாளர் சண்முகவேலு உயிரிழந்தார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு தப்பியோடிய தங்கபாண்டியனை தேடுவதற்காக ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனிடையே படுகொலை செய்யப்பட்ட சிறப்பு எஸ்ஐ குடும்பத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் உயிரிழப்பு தமிழ்நாடு காவல்துறைக்கும் அவரது குடும்பத்துக்கும் பேரிழப்பு என்று தெரிவித்துள்ளார். இந்த துயரமான செய்தியை கேட்டு மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக கூறியுள்ள முதலமைச்சர், இந்த கொடூர செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய காவல்துறையினருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். சண்முகவேலை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் அவரது உறவினர்கள் மற்றும் அவருடன் பணிபுரிபவர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் வழங்கினார். அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக கடந்த ஆண்டு ஜூன் ஜூலை மாதங்களில் பட்டயப்படிப்பு மற்றும் பட்டப்படிப்பு கல்வித் தகுதிக்கான பதவிக்குரிய எழுத்துத் தேர்வுகள் தனித்தனியே நடத்தப்பட்டது. இதில் தேர்வு செய்யப்பட்டு நேர்முக தேர்வுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் பட்டியல் கடந்த செப்டம்பர் மாதம் வெளியிடப்பட்டது. நேர்முக தேர்வின் அடிப்படையில் தேர்வான தேர்வாளர்களுக்கு இன்று பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் கே என் நேரு, தாமோ அன்பரசன், மேயர் பிரியா மற்றும் உயரதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதற்கு திருப்பூரில் காவல் ஆய்வாளர் கொலை செய்யப்பட்ட சம்பவமே உதாரணம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதுகாப்பு வழங்க வேண்டிய காவல்துறைக்கே தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை என்று விமர்சனம் செய்தார். இதேபோன்று கோவையில் காவல் நிலையத்தில் ஒருவர் தூக்கு மாட்டி இறந்துள்ளார் என காவல்துறை நாளுக்கு நாள் மிக மோசமாகி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார்.
மடத்துக்குளம் எம்எல்ஏ அவங்க தோட்டத்துக்கு பக்கத்துல ரோந்து போன ஒரு எஸ்ஐ வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. காவல்துறைக்கு இன்னைக்கு காவல் இல்லை. போலீஸ் ஸ்டேஷன்லேயே தூக்கில தொங்கக்கூடிய அளவிற்கு ஒரு நிலைமை மிக மோசமா போயிருக்கு. காவல்துறை சட்டம் ஒழுங்கு சரியில்லை. காவல்துறையை கையில வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இதை கவனிப்பாரா இல்லை கவனிக்கவில்லையா?
ஆணவ கொலைகளை தடுக்க தனி சட்டம் வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து கூட்டணி கட்சித் தலைவர்கள் திருமாவளவன், சண்முகம், முத்தரசன் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். ஆழ்வார்பேட்டையில் உள்ள இல்லத்தில் முதலமைச்சருடன் கூட்டணி கட்சித் தலைவர் திருமாவளவன், முத்தரசன், சண்முகம் ஆகியோர் சந்தித்தனர். அப்போது ஆணவ கொலைகளை தடுக்க தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என கூட்டணி கட்சித் தலைவர்கள் வலியுறுத்தினர். சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், ஆணவ கொலைகளை தடுக்க புதிய சட்டம் தேவை என்றார்.
The freedom of marriage and association and prohibition of crimes in the name of honour bill twenty twenty three இந்த அனைத்தையும் நாங்கள் முதலமைச்சருடைய கவனத்திற்கு ரெஃபரன்சஸாக சுட்டிக்காட்டியிருக்கிறோம். எனவே முதல்வர் அவர்கள் இதை பரிசீலிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்தியிருக்கிறோம். இது எஸ்சி எஸ்சி அல்லாதவர்களுக்கு இடையிலான பிரச்சனை அல்ல, ஒட்டுமொத்த சமூக பிரச்சனை. எல்லா சாதியினருக்கு இடையிலேயும் இந்த மாதிரி காதல் திருமணங்கள் நடந்தால் படுகொலைகள் நடக்கின்றன. இது தமிழ்நாட்டில் மட்டும் நடப்பதல்ல, இந்தியா முழுவதும் நடக்கிறது. தேசிய அளவில் சட்டம் வேண்டும் என்றாலும் கூட மாநில அரசு சட்டம் இயற்றிக்கொள்ள அதிகாரம் இருக்கிறது என்கிற நிலையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்து நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம்.
ஆணவ படுகொலையை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசிக்கப்படும் என்று மாநில சட்டத்துறை அமைச்சர் துரைமுருகன் உறுதியளித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நடைபெற்ற அரசின் நலத்திட்ட முகாமை பார்வையிட்ட அவர் பிறகு செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இடதுசாரிகள் ஆணவ படுகொலையை தடுக்க கடுமையான சட்டம் கொண்டுவரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருப்பது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். ஆணவ படுகொலையை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் முதலமைச்சரிடம் ஆலோசிக்கப்படும் என்றும் துரைமுருகன் பதிலளித்தார். இனி தொடர்வது மாநில செய்திகள். தமிழகம் முழுவதும் ஐந்தாயிரம் புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறையில் சென்னைக்கு மூன்று புதிய பேருந்து சேவையை அமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். தமிழ்நாடு ஒரு டிரில்லியன் டாலர் என்ற இலக்கை விரைவில் எட்டும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தஞ்சாவூரைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய நபர் இடது முழங்கை அடிபட்டு பாதிப்படைந்து அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு முழங்கை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டது. இதுகுறித்து தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீன் பாலசுப்ரமணியன் கூறுகையில், முழங்கை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தென் தமிழகத்திலேயே முதன்முறையாக தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தான் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் பிசியோதெரபி சிகிச்சை முடிந்த பிறகு முழுமையாக அவரால் கைகளை நீட்ட முடியும் என்றும் கூறினார். பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு ஒன்பதாம் தேதி விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே முன்பதிவில்லா சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. காலை ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு விழுப்புரத்திலிருந்து புறப்படும் ரயில் காலை பதினொன்று பத்துக்கு திருவண்ணாமலையை வந்தடைகிறது. இதேபோன்று மறுமார்க்கத்தில் பனிரெண்டு நாற்பது மணிக்கு திருவண்ணாமலையிலிருந்து புறப்படும் ரயில் மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு விழுப்புரத்தை அடைகிறது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் பழமை வாய்ந்த புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தின் நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு பெருவிழா இன்று காலை கொடியேற்றத்தோடு துவங்கியது. முன்னதாக ஆலயத்தில் பங்குத்தந்தை குழந்தைசாமி தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆண்டு பெருவிழா கொடிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு ஆலய கொடிமரத்தில் ஏற்றப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வான சிறப்பு தேர்பவனி வருகிற பதினைந்தாம் தேதி மாலை நடைபெறவுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குற்றவாளிகள் இருபத்தாறு பேரை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க சென்னை காவல் ஆணையர் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் உத்தரவு பிறப்பித்தார். இதில் குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி நாகேந்திரன் உள்ளிட்ட பதினேழு பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். மனுக்கள் மீதான விசாரணை நீதிபதிகள் M S Ramesh, V Lakshmi Narayanan அமர்வில் நடைபெற்றது. அப்போது மனுதாரர்களின் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் கைது செய்யப்பட்டதற்கும் குண்டர் சட்டத்தில் அடைப்பதற்காக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதற்கும் இடையேயான கால தாமதத்தை கருத்தில் கொண்டும் இயந்திரத்தனமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறி குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று வாதிட்டனர். அனைத்து தரப்பு வாதங்களுக்கு பிறகு தீர்ப்பை தள்ளி வைத்த நீதிபதிகள் இன்று தீர்ப்பு வழங்கினர். அதில் இயந்திரத்தனமாக குண்டர் சட்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் பதினேழு பேருக்கு எதிரான உத்தரவை ரத்து செய்வதாக அவர்கள் தெரிவித்தனர். அதே சமயத்தில் குண்டர் சட்டம் ரத்து செய்யப்பட்டுவிட்ட காரணத்தினால் மட்டுமே இவர்களுக்கு ஜாமீன் வழங்கிவிடக் கூடாது என்றும் வழக்கின் தீவிரத்தை முழுமையாக கருத்தில் கொண்டே ஜாமீன் மனுக்கள் மீது முடிவெடுக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் கூறினர். தங்கள் நாட்டில் தங்கியுள்ள ஆப்கானிஸ்தானியர்களை அவர்கள் சொந்த நாட்டிற்கே திருப்பி அனுப்பும் நடவடிக்கையை பாகிஸ்தான் தொடங்கியுள்ளது. பாகிஸ்தானில் தங்கியுள்ள வெளிநாட்டவர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கையை பாகிஸ்தான் அண்மையில் துவங்கியுள்ளது. அதன் அடிப்படையில் வெளிநாட்டவர்கள், குறிப்பாக ஆப்கானிஸ்தானியர்கள் பாகிஸ்தானிலிருந்து வெளியேற செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை காலக்கெடு நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. இருப்பினும் காலக்கெடு முடிவடைவதற்கு முன்பாகவே ஆப்கானிஸ்தானியர்களை நாடு கடத்தும் நடவடிக்கையை பாகிஸ்தான் துவக்கியுள்ளது. ஐநா சபை அறிக்கையின் அடிப்படையில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான ஆப்கானியர்கள் பாகிஸ்தானிலிருந்து வெளியேற்றப்படலாம் என்று தெரிவித்துள்ளது. இந்த வழியில் ஆப்கானியர்களை திருப்பி அனுப்புவது சர்வதேச கடமைகளை மீறுவதாகும் என்று அகதிகளுக்கான ஐநா உயர் ஆணையர் தெரிவித்துள்ளார். மேலும் ஆப்கானிஸ்தானியர்களை வலுக்கட்டாயமாக திருப்பி அனுப்புவதை நிறுத்தி அவர்கள் கண்ணியமான முறையில் திரும்புவதை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். ஊழல் புகார் காரணமாக இலங்கை முன்னாள் இணையமைச்சர் சஷீந்திர ராஜபக்சே ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைய அதிகாரிகள் அவரை கைது செய்தனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் தேதி இலங்கை முழுவதும் நடைபெற்ற போராட்டங்களின் போது சேதமடைந்த ஒரு கட்டிடத்திற்கு முறைகேடாக இழப்பீடு பெறப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இலங்கை மகாவலி அதிகார சபையால் நிர்வகிக்கப்படும் அரசு நிலத்தில் அமைந்துள்ள இந்த கட்டிடம் சட்டவிரோதமாக கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. நிலம் அரசுக்கு சொந்தமானது என்பதை உறுதிப்படுத்திய பிறகு ஆரம்பத்தில் இழப்பீடு மறுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இருப்பினும் சஷீந்திர ராஜபக்சே தனது பதவியை பயன்படுத்தி மோசடியாக இழப்பீடு வழங்க அழுத்தம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் அவர் அரசு சொத்தை தவறாக பயன்படுத்தியதாகவும் ஊழல் செய்ய உடந்தையாக இருந்ததாகவும் கூறி அவர் இன்று கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து கொழும்பு குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் பத்தொன்பது வரை தடுப்பு காவலில் அவர் வைக்கப்பட்டுள்ளார். ஹிரோஷிமா அணுகுண்டு தாக்குதலின் எண்பதாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஜப்பானின் மேற்கு நகரமான ஹிரோஷிமா நகரத்தின் மீது லிட்டில் பாய் என்று பெயரிடப்பட்ட அணுகுண்டை அமெரிக்கா வீசி தாக்குதல் நடத்தியதால் லட்சக்கணக்கானோர் இதில் உயிரிழந்தனர். இதனையடுத்து மூன்று நாள் கழித்து ஜப்பானின் நாகசாகி மீதும் அணுகுண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த கொடூர தாக்குதல்களை அடுத்து அணுகுண்டு உபயோகத்தை உலக நாடுகள் தவிர்த்து வருகின்றன. இந்நிலையில் ஹிரோஷிமா அணுகுண்டு தாக்குதல் எண்பதாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையடுத்து அங்கு அமைக்கப்பட்டுள்ள நினைவு பூங்காவில் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு அணுகுண்டு தாக்குதலில் உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஹிரோஷிமா மேயர் சுசுமி மாட்சுயி தேசிய பாதுகாப்புக்கு அணு ஆயுதங்கள் அவசியம் என்று கூறும் உலக நாடுகளை கடுமையாக விமர்சனம் செய்தார்.
இஸ்ரேல் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட காசாவில் பருகுவதற்கு குடிநீர் கூட கிடைக்காமல் மக்கள் தவிப்பதாக சர்வதேச அமைப்பு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பிறகு காசாவில் தண்ணீர் மற்றும் உணவுப் பஞ்சம் அதிகரித்திருப்பதாக சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். போரின் ஆரம்பத்தில் காசாவிற்கு வழங்கப்பட்டு வந்த நீர் மற்றும் மின்சார விநியோகத்தை இஸ்ரேல் சேதப்படுத்தியதால் பொதுமக்கள் நாளுக்கு நாள் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். அதன் அடிப்படையில் சிறிதளவு குடிநீர் எடுக்க பல கிலோமீட்டர் தொலைவு நடந்து குறைந்தது இரண்டு மணி நேரம் வரிசையில் காத்திருந்து பொதுமக்கள் தண்ணீர் பிடித்து வருகின்றனர். மனிதாபிமான அடிப்படையில் பல்வேறு உதவிகளை தொண்டு நிறுவனங்கள் வழங்கி வரும் நிலையில் குடிநீர் மற்றும் உணவு பற்றாக்குறை அங்கு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே விநியோகம் செய்யப்படும் குடிநீரில் கழிவு நீர் மற்றும் ரசாயனங்கள் கலந்திருப்பதால் மக்களுக்கு வயிற்றுப்போக்கு மற்றும் காலரா நோய் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ராணுவ நிறுவனம் வழங்கி வந்த குடிநீர் குழாய் உடைந்ததால் நீர் சரியாக வரவில்லை என்று பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே காசாவில் மனிதாபிமான உதவிகளை அதிகரிக்க உடனடி நடவடிக்கை தேவை என்று சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுத்துள்ளனர். சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து போட்டி ஒரு நாள் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் நட்சத்திர விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக இன்று துவங்கவிருந்த Grand Park Chennai grand master chess போட்டி நாளை ஒத்திவைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு ஏற்பட்ட மின்கசிவின் காரணமாக வீரர்கள் தங்கியிருந்த விடுதியில் தீ விபத்து நேரிட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்து வீரர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டு அதே பகுதியில் உள்ள மற்றொரு நட்சத்திர விடுதியில் தங்க வைக்கப்பட்டனர். இதனையடுத்து இன்று துவங்கி வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெற இருந்த கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டிகள் நாளை தொடங்க உள்ளது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவுவதாக தெரிவித்துள்ளது. தென் தமிழக கடலோரப் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு அதிகபட்சம் அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நிர்வாகத்தை நெறிப்படுத்தும் வகையில் புதுதில்லியில் அமைக்கப்பட்டுள்ள கடமை பவனை திறந்து வைத்தார் பிரதமர் narendramodi.
பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இன்றும் கடும் அமளி. முடங்கியது நாடாளுமன்றம். பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க அனுமதி அளிக்க வலியுறுத்தல். மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷுக்கு காங்கிரஸ் கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம். ஆபாச வீடியோக்களை பதிவிட்ட நாற்பத்தி மூன்று ஓ டி டி தளங்கள் முடக்கம். மக்களவையில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். உத்தராகண்ட் காட்டாற்று வெள்ள பாதிப்பு குறித்து பிரதமர் நரேந்திர மோடியிடம் எம்பிக்கள் விளக்கம். வெள்ளத்தில் சிக்கிய நூற்று ஐம்பது பேர் மீட்பு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து ஆட்சேபனைக்குரிய கருத்தை வெளியிட்ட விவகாரம். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு ஜாமீன் வழங்கியது ஜார்க்கண்ட் நீதிமன்றம். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதற்கு திருப்பூரில் காவல் ஆய்வாளர் கொலை செய்யப்பட்ட சம்பவமே உதாரணம். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. ஆணவ படுகொலையை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசிக்கப்படும். மாநில சட்டத்துறை அமைச்சர் துரைமுருகன் உறுதி. ஊழல் குற்றச்சாட்டில் இலங்கை முன்னாள் அமைச்சர் சஷீந்திர ராஜபக்சே கைது. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரை காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவு. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.